தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோம் அப்படிங்கிற தலைப்பை மையமாக வச்சு நம்ம தினம் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்னென்னா, சுவாமிமலை தலத்துக்கு உண்டான புகழ். அப்பனுக்கே பாடம் சொன்ன மலை தான் அந்த சுவாமிமலை. அப்படிப்பட்ட சுவாமிமலை தலத்திற்கு உண்டான திருப்புகழ். அதோட சந்தம் என்ன அப்படின்னா, தனதனன தந்த தானன தனதனன தந்த தானனத் தனதனன தந்த தானனத் தனதான. கரைபடும் உடம்பு இராது என கருதுதல் ஒழிந்து வாயுவை கர்ம வசனங்களால் மறித்து அனல் ஊதி. குற்றங்களுக்கு இடமான உடல் நிலைத்து நிற்காது என்று எண்ணுதலை விட்டு அவ்வுடல் நிலைத்து நிற்கச் செய்ய விரும்பி உள்ளிழுக்கும் வாயுவை தொழில் மந்திரங்களால் தடுத்து நிறுத்தி மூலாக்கினியை எழுப்பி. கவலைப்படுகின்ற யோக கற்பனை மருவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேர் அறசெயல் மாள. அதாவது பார்த்திங்கன்னா, கவலைக்கு இடம் தருகின்ற யோகா மார்க்க பயிற்சிகளை பற்றி எண்ணும் சிந்தனைகள் தொலையவும், கலக்கத்தை தரும் ஐம்புலன்களும் ஒடுங்கி வேறற்று போகவும், என் செயல்களெல்லாம் அழியவும். குறைவு அற நிறைந்த மோன நிற்குணம் அது பொருந்தி வீடு உற குருமலை விளங்கும் ஞான சர்க்குரு நாதா.
நம்ம வாழ்க்கையில் எதுவுமே குறைவின்றி நிறைத்தான மௌன நிலையை, குணங்கள் அற்ற நிலையை தான் அடைந்து வீட்டின் பத்தை பெறவும் அதற்காக சுவாமிமலையில் விளங்கி வீற்றிருக்கும் ஞான சர்க்குருநாதனே. குரு அப்படின்னா நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்க. அப்படிப்பட்ட சுவாமிமலையில் விளங்கி வீற்றிருக்கும் ஞான சர்க்குருநாதனே. குமர சரண் என்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகலம் புண்டரிகம் உற்று உணர்வேனோ. குமரனே சரணம் என்று கூதளச் செடியின் புது மலரை சொரிந்து, அதாவது அந்த புது மலரை எடுத்து உனது அழகிய இரண்டு திருவடி தாமரைகளை சிந்தித்து உன்னை உணர்வேனோ. சிறைத்தலை விளங்கும் பேர் முடிப்புயல் உடன் அடங்கவே பிழைத்து. சிறையும் விலங்குமாய் கிடந்த விளங்கியவர்களான தேவர்கள் இந்திரன் முதலான யாவரும் ஒருங்கே பிழைக்கவும் இமையவர்கள் தங்கள் ஊர் புக சமர் ஆடி திமிர மிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீர் எழ திகிரி கொள் அனந்தம் சூடிகை திருமாலும். தேவர்கள் தங்கள் ஊராகிய அமராவதி என்ற பொன்னுலகில் குடிபோகவும் போரை புரிந்து இருள் மிகுந்த கடல் ஓலமிட மலைகள் வெந்து பொடியாக சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவரும் பொன்முடியை தரித்தவரும் ஆகிய திருமாலும் பிறை மௌலி மைந்தகோ என பெரமனை முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி.
பிறைச்சந்திரனை முடியில் சூடிய சிவபெருமானின் மைந்தனே எம்பெருமானே முருகப்பெருமானே, சூரனை அழித்தருளுக என்று இறங்கி வேண்ட பிரம்மனை கோபித்து சிறையிட்ட ஒரு நொடி பொழுதில் நெருங்கி எதிர்த்த சூரனுடன் சண்டை செய்து வென்ற பெருகு மத கும்பலாளிதம் கரியன பிரசண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே. பெருகி வருகின்ற மதநீருள்ள மத்தகத்தையும் அழகையும் கொண்ட யானை எனப்படும் வீரம் கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் வளர்க்கப்பட்ட தேவயானையை மனம் புரிந்து வலிமை வாய்ந்த பெருமாளே எம்பெருமானே முருகப்பெருமானே. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.